இன்னைக்கு வைகாசி விசாகம். முருகனின் கருவியாய் கணேஷ் ஐயா அவர்கள் இன்னைக்கு வெஜிடபிள் பிரியாணி, கேசரி, வடையோட சாப்பாடு இன்னைக்கு ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. இந்த 1500 பேருக்கும் இன்னைக்கு வடை பாயசத்தோட வெஜிடபிள் பிரியாணி கொடுக்குறாங்க. எல்லாரும் இன்னைக்கு நம்மளோட ஆசிரமத்தில் சாப்பிட்டுட்டு இருக்காங்க இவ்வளோ பேர். ஓரோ கிராமத்துலேயும் இதே மாதிரி நிறைய பேர் சாப்பிடுவாங்க. இந்த உதவி பண்ண முருகனின் கருவியாய் கணேஷ் ஐயா அவர்களுக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி. அதே மாதிரி இவங்க எல்லாரும் தினமும் வந்து சாப்பிடுவாங்க. சாப்பிட்டு அவங்களுக்கு நாளை, இன்னைக்கு மத்தியானத்துக்கு தேவையும் நாளைக்கு மறுநாள் காலையிலைக்கு வரையுள்ள ஃபுட்டு இங்கேருந்து எடுத்துட்டு போயிடுவாங்க. ஒரே வாட்டி தான் சாப்பாடு கொடுக்குறோம். ஆனால் வந்து அதை என்ன பண்ணுவாங்கன்னா, மத்தியானம் சாப்பிட்டு, சாயந்தரம் சாப்பிட்டு, மறுநாள் காலைல தண்ணி ஊற்றி வச்சு சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி ஒரு கேரியர்ல, இந்த மாதிரி பாத்திரங்கள்ல எடுத்துட்டு போயிடுவாங்க. மூணு வேளைக்கெல்லாம் சாப்பாடு. இந்த மாதிரி தான் இந்த மக்கள் சாப்பிடுறாங்க. ரொம்ப சந்தோஷமா சாப்பிடுறாங்க. இந்த உதவி நீங்களும் பண்ணலாம். இந்த மாதிரி 1500 பேருக்கும் உதவி பண்றதுக்கு நீங்க மக்கள் முன்னுக்கு வரணும்னு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.